வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்தியில் கோவை மாநகராட்சி நடவடிக்கை எடுக்குமா? கோவை மாநகராட்சியில் நூறு வார்டுகளில் ஏற்படும் பிரச்சனைகளை பார்வையிட்டு விரைவில் நடவடிக்கை எடுக்காத கோவை மாநகராட்சி. கோவை நாற்பத்தி மூணாவது வார்டில் அமைந்துள்ள செம்மொழி பூங்காவில் புதிய இளைஞர் சமுதாயம் கஞ்சா போதையுடன் குடித்து கும்மாளமிடுவதும், காதல் ஜோடிகள் கூடி குலாவி ஓய்வெடுக்கும் கூடாரமாக மாறி வருகிறது. இதனால் குழந்தைகள், தாய்மார்கள், பெண்கள், பெரியவர்கள் நடமாட முடிவதில்லை. இச்செம்மொழி பூங்காவில் தினமும் இரவு ஒரு முறையாவது காவல்துறை கண்காணிப்பு செய்திட கோவை மாநகராட்சி போலீஸ் கமிஷனர் அவர்களுக்கு வேண்டுகோள். மேலும் பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பீட்டில் அழகான பழங்கால கற்சிலை ஒன்று வழிபட வைத்துள்ளார்கள். இச்சிலை பாதுகாப்பின்றியும் பூங்கா முழுவதும் தூய்மையற்றும் உள்ளது. இவைகளை விரைவில் பார்வையிட்டு கோவை மாநகராட்சி போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றுமா என எதிர்பார்க்கின்றனர். கோவை மாநகராட்சி நாற்பத்தி மூணாவது வார்டு பொதுமக்கள் உடனடியாக சீர் சமைக்க வேண்டும் என்று கோருகின்றனர்.